எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான குருமார்களுக்கும் என் குருவிற்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 23/9/2025 தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள் வளர்ப்பிறை சந்திர தரிசனம் செய்ய உகந்த நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் காலை 10:30 வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் பிராமியம் நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 3:34 வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 2:17 வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன் சந்திரன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? மூன்றாம் பிறை வழிபாடு. மூன்றாம் பிறை வழிபாடு செய்வதன் மூலமாக எண்ணற்ற ஏற்றங்களையும் பலன்களையும் கிடைக்கப்பெறும். இந்த சந்திர தரிசனம் செய்யும் போது தாய் அல்லது தாய்க்கு நிகரான வயதொத்தவர்களுக்கு ஏதேனும் இனிப்பு பொருள் வாங்கி கொடுத்து நம்முடைய கோரிக்கையை மனதார பிரார்த்தித்து கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு மீண்டும் அடுத்த வளர்பிறை தரிசனம் செய்வதற்குள்ளாகவே அந்த எண்ணிய வேலைகள் நிறைவேறும். எங்கு தேடுவதில்லை, நம்ம பக்கத்து வீட்டிலேயே இருப்பாங்க வயசானவங்க, கொடுத்துடலாம். எங்கேயும் கோயிலுக்கெல்லாம் போக தேவை, இருக்கிற இடத்துல பார்க்க முடியும். 6:45 7:15 வரலும் தான் மூன்றாம் பேருக்கு தெரியும், புரியுதுங்களா? அதுவும் மேற்கு வானத்துல அடிவானத்துல தெரியும். நான் மொட்டை மாடியில் ஏறி பார்த்தேன், கிடைக்கல, தெரியல. தெரிந்தவர்கள் செய்யுங்கள். இல்லை என்றால் அந்த நேரத்தில் அந்த மேற்கு நோக்கி நின்று மனதார பார்த்ததை போல ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டு தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். நட்சத்திர வரிசையில் அஸ்த நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை நடக்கும்னா, கெட்டியான எலும்பு பகுதியில் பிரச்சனை ஏற்படும்.
நீங்க பரிசோதிச்சுக்கலாம். இதுதான் அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலன். அவங்க வந்து இப்போ எதனா செய்யலாம் அப்படின்னா, இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறவர்களும் போன மாசத்துல அந்த பிரச்சனை இருந்திருக்கும், வலி உடல் உபத்திரங்கள் இருந்திருக்கும். இப்போ அந்த உபத்திரங்கள் குறைந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அந்த வலிகள் குறைந்து ஒரு அடுத்த நிவாரணத்துக்கு வந்துட்டு இருப்பீங்க. சூட்சம பலன்கள் இதுதான். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாளுக்கான பலன்களில் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு கிரக மாற்றங்கள் ஏற்றங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இன்னைக்கு வெற்றி அல்லது வெற்றிக்கான மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள், அதை ஜெயிச்சு காட்டுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். செலவுகள் செய்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பு. வரவுகள் உண்டா? உண்டு. வரவுகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தில் இருப்பதே வரவும் செலவும் தருவதற்குத்தானே. இந்த நாள் செலவு செய்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். இந்த குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இன்றைய நாள்ல ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பு மேலோங்கி போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது என்ன அப்படின்னா, உங்களோட தனஸ்தானாதிபதி நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு நன்மை பிளஸும் கூட. பயன்பெறுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள்ல வந்து கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டிய தருணம். சந்திரன் வந்து ராசி அதிபதி வந்து சந்திரனோட நட்சத்திரத்தை தான் பயணம் பண்றாரு. இருந்தாலும் மனது ஒரு வித குழப்பத்தோடு இருக்கும், சாந்தம் அடையாது. மனதை கட்டுக்குள் வைத்திருந்தால் கடகத்திற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு மிக்க வரவுகள் கூடக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்த போதிலும் நிறைய ஒரு என்ன சொல்ற, ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் திரும்பி வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலுமே வந்து எல்லா வேலைகளும் உங்கள் மேல் எடுத்துக்கொண்டு செய்யும் போது சில மனதில் இனம் புரியாத கவலை, கோபம், எரிச்சல் உண்டாகும். இது மட்டும்தான், அது நம்மளோட கடமை, நீங்க செஞ்சுதான் ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கோபம் இல்லை, வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். துலாம் தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்துக்குள்ள செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. பாராட்டு பெறக்கூடிய ஒரு அமைப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் இன்று உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப அன்புக்குரிய ஒரு நாள், பாசத்துக்குரிய நாள். நம்ம நினைச்சோம் அது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, அது இன்னைக்கு நடக்கும். ஏன்னா வந்து சிறப்பும் மகிழ்ச்சியும் கூடுகின்ற நாள். அதனால இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. வீட்டின் வாயிலாக ஒரு செலவு அல்லது வேலையில் சின்ன பளு, அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வண்டி வாகன பயணங்கள் கவனம். இது மட்டும்தான், மீதி எல்லாமே ரொம்ப டாப்ல இருக்கு, சிறப்பாகவும் இருக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான ஒரு மகிழ்ச்சி, பாசம், நேசம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்றைய நாள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரே பணி என்னன்னா, தாய்க்கான விஷயங்கள் நீங்க செய்யணும். மகரத்தை பொறுத்த மட்டும் தாயின் ஆதரவு கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு உண்டு. அதனால பாச போராட்டம் உங்களுக்கு கொஞ்சமா மாறணும், அது மட்டும்தான். அதை நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளா இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் சந்திராஷ்டமத்தை பத்தி பயப்பட தேவையில்லை. ஏன்னா சந்திரன் இடர்பாடுகளை தாண்டி மேன்மைகளை தரக்கூடிய அமைப்பு வந்திருக்காரு. ஏன்னா சந்திரன் அஷ்டமமா போகும்போது தானே அந்த பிரச்சனை இருக்குன்னா இருக்கு. பிரச்சனையே பெருசா நினைக்க தேவையில்லை. மேன்மைகள் உங்களுக்கு அதை விட பிளஸ்ஸா இருக்கு. வார்த்தைகளை மட்டும் கவனமா இருங்க, வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான நாள். ஒரு வெற்றி, களிப்பு, கொண்டாட்டம், கேளிக்கை, மகிழ்ச்சி அத்தனையும் இன்னைக்கு உள்ளது. ஆனா ரெண்டு வகையான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒன்று, நீங்கள் ஹை ப்ரெஷர், டென்ஷன் நோ, ஃப்ரீயா இருங்க. தொழில் அது மாதிரி நடக்கட்டும். போய் அங்க நின்று அதை செய் இதை செய்யன்னு சொல்லும்போது உங்களிடம் தொழிலாளர்களால் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் தொழில் முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சற்று கவனமும் எச்சரிக்கையாக இருப்பது இந்த நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.